அனைவருக்கும் வணக்கம். Karka Kasadara நிகழ்ச்சியை காணும் அனைவரையும் வரவேற்கிறேன். முந்தைய பாட வேளையில நாம் ஆகுபெயர் குறித்த விளக்கம் மற்றும் வகைகளை அறிந்து கொண்டோம். இன்றைக்கு நம்மளோட பாட வேளையில முதல் ஆறு ஆகுபெயர்களான பொருள், இடம், காலம், சினை, பண்பு மற்றும் தொழில் இந்த ஆறு வகைகள் குறித்து நான் விரிவாக அறிந்து கொள்ளப் போகிறோம். வாருங்கள்.
சரி, ஆகுபெயர் என்றால் என்ன? ஒன்றன் இயற்பெயர் தன்னை குறிக்காமல் தன்னோடு தொடர்புடைய வேறொன்றிற்கு தொன்று தொட்டு ஆகி வருதல் ஆகுபெயர் எனப்படும்னு பார்த்தோம். நன்னூலார் நூற்படி பார்த்தோம்னா பதினைந்து வகை ஆகுபெயர்கள் இருக்கு. இதோட ஒண்ணு சேர்த்து உவமை ஆகுபெயரையும் சேர்த்து பதினாறு வகைப்படுத்தப்பட்டுள்ளது ஆகுபெயர். இதுல இந்த பதிவுல முதல் ஆறு ஆகுபெயர்கள் குறித்து விரிவாக பார்ப்போம். சரி, அதுல முதல்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா பொருளாகு பெயர் என்று அழைக்கப்படக்கூடிய முதல் ஆகுபெயர். பொருட்பெயர் என்றால் என்ன? பொருளை குறிக்கும் பெயர் பொருட்பெயர் எனப்படும். இது உயிருள்ள பொருள், உயிரற்ற பொருள் இரண்டையும் குறிக்கும் பெயர் தான் பொருட்பெயர் அப்படின்னு சொல்றோம். பொருளாகு பெயர் என்றால் என்ன என்பதை எடுத்துக்காட்டுகளோட பார்ப்போம். மல்லிகை சூடினாள், முல்லையை தொடுத்தாள். இந்த இரண்டு தொடர்களையும் உள்ள மல்லிகை முல்லை என்ற சொற்களை நன்றாக கவனிங்க. முதல் தொடர்ல மல்லிகைன்னு இருக்கு. இந்த மல்லிகை என்னும் சொல் வந்து செடியை குறிக்கவில்லை. மல்லிகை செடியை சூடினாள் அப்படின்னு அந்த பொருள் வரல. அதற்கு பதிலாக மல்லிகை செடியில் விளையக்கூடிய மல்லிகை பூவுக்கு அந்த மல்லிகை என்னும் சொல் ஆகி வந்துள்ளது. இவ்வாறு பொருள் சினைக்கு ஆகி வருதல் பொருளாகு பெயர் எனப்படும். அதாவது முதற் பொருள், இந்த மல்லிகை என்பது பொருள். இந்த இடத்துல வந்து அந்த மல்லிகை செடின்ற சொல் வந்து மல்லிகை செடி என்ற பொருட்பெயர் வந்து தன்னை குறிப்பிடல. ஆனா அந்த மல்லிகை செடியில விளையக்கூடிய பூவிற்கு, அந்த பூன்றது என்னது? சினை. பொருளின் உறுப்பை குறிக்கும் பெயர் என்னது? சினை. அப்ப அந்த சினையை குறித்து வருவதனால இந்த மல்லிகை என்ற சொல் பார்த்தோம்னா பொருளாகு பெயர். தொடர் முல்லையை தொடுத்தால், முல்லையை தொடுத்தால் என்ற தொடர்ல பார்த்தோம்னா முல்லை கொடியை எடுத்து அவங்க கட்டவில்லை. அதற்கு பதிலாக அந்த முல்லை கொடியில விளையக்கூடிய பூவிற்கு ஆகி வந்திருக்கு. முல்லை பூவை தொடுத்தால். அப்ப இந்த இடத்துல முல்லை என்ற முதற் பொருள் தன்னை குறிக்காமல் தன்னோடு தொடர்புடைய அந்த பூவிற்கு ஆகி வர்றதுனால இந்த முல்லை என்ற சொல்லும் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பொருளாகு பெயர். இப்ப இதே தொடர்ல மல்லிகை பூவை சூடினால், முல்லை பூவை தொடுத்தால் அப்படின்னு வெளிப்படையாக அந்த சொல் வருது என்றால், மல்லிகை பூ முல்லை பூ அப்படின்னு வருது என்றால் அவை இரண்டும் பார்த்தோம்னா சினை பெயராகத்தான் வருமே தவிர பொருளாகு பெயராக வராது. சரியா? இந்த இடத்துல அதை நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். அடுத்தது இடவாகு பெயர். இடவாகு பெயர். முதல்ல இடம் என்றால் என்ன? ஒரு இடத்தை குறிக்கும் பெயர் தான் இடப்பெயர் அப்படின்னு நம்ம படித்திருக்கோம். சரியா? இதுல இடவாகு பெயர் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இடப்பெயர் தன்னை குறிக்காமல் அந்த இடத்தில் உள்ள பொருளுக்கு ஆகி வருது என்றால், இடப்பெயர் தன்னை குறிக்காமல் தன்னோடு தொடர்புடைய பொருளுக்கு ஆகி வருதல் என்றால் அது இடவாகு பெயர். இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க. உலகம் மகிழ்ந்தது, வகுப்பறை சிரித்தது. இந்த இரண்டு தொடர்களையும் உள்ள இந்த உலகம் வகுப்பறை என்ற சொல்ல நன்றாக கவனித்தீங்க என்றால் உலகம் வந்து தன்னை குறிக்கல, உலகம் என்னும் இடப்பெயர் தன்னை குறிக்கல, அந்த உலகத்தில் உள்ள இருக்கக்கூடிய மக்களை குறிக்குது. உலகம் மகிழ்ந்ததுன்னா உலகம் சிரிக்கல, உலகம் வந்து சந்தோஷமாக இல்லை, அந்த உலகில் உள்ள மக்கள் அனைவரும் என்னது மகிழ்ச்சியுடனும் ஆரவாரத்துடனும் இருந்தனர். அடுத்தது வகுப்பறை சிரித்ததுன்னா வகுப்பறை என்ற நான்கு சுவர்கள் சிரிக்கவில்லை, அந்த நான்கு சுவரில் உள்ள மாணவ மாணவி மாணவ மாணவியர் அனைவரும் சிரித்தனர். அப்ப இந்த இட இந்த இடத்துல பார்த்தோம்னா இந்த உலகம் வகுப்பறை இவை இரண்டும் வந்து இடப்பெயர்கள் தான். ஆனா இந்த இடப்பெயர்கள் தன்னை குறிக்கவில்லை, அந்த தன்னோடு தொடர்புடைய பொருளுக்கு, தன்னோடு தொடர்புடைய பொருளான என்னது உலகத்துல மக்கள், வகுப்பறையில மாணவர்கள், அந்த இரண்டு தொ அந்த இரண்டு சொற்களையும் குறிப்பதனால இவை இரண்டும் பார்த்தோம்னா உலகம் வகுப்பறை என்ற இரண்டு சொற்களும் பார்த்தோம்னா இடவாகு பெயர். அடுத்தது காலவாகு பெயர். காலம் என்பது கண்ணிமைக்கும் நொடி பொழுதிலிருந்து உலகம் அழியும் ஊழி காலம் வரை உள்ள அனைத்து காலங்களையும் காலப்பெயருக்குள்ள அடக்குவாங்க. சரி, காலவாகு பெயர் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதே மாதிரிதான் காலப்பெயர் தன்னை குறிக்காமல் தன்னோடு தொடர்புடைய பொருளுக்கு ஆகி வருதல் என்றால் அதுதான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா காலவாகு பெயர். எடுத்துக்காட்டுகளோட பார்ப்போம். டிசம்பர் சூடினாள் கார் அறுத்தனர். டிசம்பர் சூடினால், டிசம்பர் என்பது ஒரு மாதம், திங்கள். டிசம்பர் திங்கள்ன்றது காலப்பெயர், ஏன்னா அது ஒரு மாதத்தை குறிப்பதனால டிசம்பர் என்பது மாதத்துக்குள்ள வந்துடும். இந்த காலம் வந்து தன்னை குறிக்கல, அந்த மாதத்தை எடுத்து அவ சூடல, அந்த மாதத்தில் விளையக்கூடிய பூவிற்கு அந்த டிசம்பர் என்னும் சொல் வந்து என்னது ஆகி வந்திருக்கு. இவ்வாறு காலப்பெயர் பொருளுக்கு, டிசம்பர்ன்றது காலப்பெயர், அந்த காலப்பெயர் அந்த காலத்தில் விளையக்கூடிய பூவிற்கு ஆகி வர்றதுனால டிசம்பர் என்னும் சொல் வந்து காலவாகு பெயர். அடுத்தது கார் அறுத்தனர். கார் என்பது கார்காலம். கார்காலத்தை அவங்க அறுக்கவில்லை, அந்த கார்காலத்தில் பயிரிடப்பட்ட பயிரை அறுத்தனர். அப்ப இந்த கார் என்பது காலப்பெயர், அந்த காலப்பெயர் தன்னை குறிக்கல, அந்த காலப்பெயரில் விளையக்கூடிய பொருளான பயிருக்கு இந்த கார் என்னும் சொல் ஆகி வந்ததுனால இந்த கார் என்பது காலவாகு பெயர். சரியா? அடுத்தது சினையாகு பெயர். சினை என்றால் என்ன? சினை என்னும் சொல்லுக்கு உறுப்பு என்னும் பொருள். பொருளின் உறுப்பை குறிக்கும் பெயர் தான் சினை பெயர். சரியா? உயிர்கள் உள்ள உறுப்புகளை குறிக்கும் பெயர்களை தான் சினை பெயர்கள் அப்படின்னு சொல்லுவோம். சரி, இப்ப எடுத்துக்காட்டுகள் பாருங்க. தலைக்கு ஒன்று கொடு, வெற்றிலை நட்டான். தலைக்கு ஒன்று கூட, தலை என்பது உறுப்பு, அதாவது அனைத்து உயிர்களிடத்தும் உள்ள உறுப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தலை. அப்ப இந்த இடத்துல தலைக்கு ஒன்று கொடுன்னு சொல்றப்ப தலை வந்து அந்த உறுப்பை குறிக்கல, அந்த உறுப்பு உள்ள மனிதனை குறிக்குது. தலைக்கு ஒன்று கொடுன்னா ஆளுக்கு ஒண்ணு கொடு, அந்த தலை வைத்திருக்க வைத்துள்ள அனைத்து மனிதர்களுக்கும் ஒன்றை கொடு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த தலை என்பது உறுப்பு, தலை என்பது சினைப்பெயர். ஆனா இந்த சினைப்பெயர் தன்னை குறிக்கல, தன்னோடு தொடர்புடைய முதற் பொருளுக்கு, முதற் பொருள் இந்த இடத்துல யாரு? மனிதன். அந்த தலை உள்ள மனிதன் எல்லாத்துக்கும் ஒன்று கோடு. அப்ப இந்த தலை என்னும் சொல் வந்து சினையை குறிக்கவில்லை. சினையை குறிக்காமல் முதற் பொருளான மனிதனுக்கு ஆகி வந்ததுனால இந்த தலை என்பது சினையாகு பெயர். அடுத்தது வெற்றிலை நட்டான். வெற்றிலை என்பது என்ன? செடியில் உள்ள ஓர் உறுப்பு. அந்த உறுப்பை அது குறிக்கல, அந்த இலை என்னும் உறுப்பை குறிக்கல, அதற்கு பதிலாக கொடியை குறிப்பது. சினைப்பெயர் முதற் பொருளான கொடிக்கு ஆகி வருது. வெற்றிலை இலையை போய் தனியாக அவன் வைக்கல, அந்த கொடியோட சேர்த்து வச்சிருக்காங்கன்னா இந்த இடத்துல பொருள்படுது. சரியா? அப்ப இந்த இடத்துல தலை, வெற்றிலை இவை இரண்டும் பார்த்தோம்னா உறுப்பு பெயர்கள். ஆனா அந்த உறுப்பு பெயர் வந்து சினை பெயர் வந்து தன்னை குறிக்காமல் முதற் பொருளுக்கு ஆகி வந்ததுனால இது இவை இரண்டும் பார்த்தோம்னா சினை ஆகு பெயர். இதுல இன்னொன்னு நம்ம நல்லா கவனமாக தெரிந்து கொள்ளணும். சினை பெயர் வந்து முதற் பொருளுக்கு ஆகி வந்தா அது சினையாகு பெயர். அதே இது பொருட்பெயர் சினை பெயருக்கு ஆகி வந்தா அது பொருளாகு பெயர், முதல் வகையான பொருளாகு பெயர். சரியா? இந்த இரண்டு வேறுபாடுகளையும் கவனமாக கருத்தில் கொள்ள வேண்டும். அடுத்தது பார்ப்போமா? பண்பாகு பெயர் என்று அழைக்கப்படக்கூடிய குணவாகு பெயர். பண்பு என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பொருளின் பண்பை, பொருளின் தன்மையை குறிக்கும் பெயர் தான் பண்பு பெயர்னு சொல்லுவோம். நிறம், வடிவம், சுவை என பண்பு வந்து பல வகைப்படும். சரியா? இந்த பண்பு பெயர் தன்னை குறிக்காமல் தன்னோட தொடர்புடைய பொருளுக்கு ஆகி வந்தா அதைத்தான் நம்ம பண்பாகு பெயர் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப எடுத்துக்காட்டுகள் பாருங்க. வெள்ளை அடித்தனர், இனிப்பு உண்டான். வெள்ளை அடித்தனர்ல வெள்ளை என்பது நிறப்பண்பு, வெள்ளை என்னும் நிறத்தை குறிப்பது. ஆனா வெள்ளை என்னும் சொல் இந்த தொடர்ல பார்த்தோம்னா நிறத்தை குறிக்கவில்லை, அந்த நிறத்தோடு தொடர்புடைய பொருளுக்கு குறிப்பிடுது. இந்த இடத்துல வெள்ளை அடித்தனர்ன்றது என்னது? அந்த வெள்ளைன்ற சுண்ணாம்பை அடித்தனர். அப்ப இந்த வெள்ளை என்னும் பண்பு பெயர் தன்னை குறிக்காமல் தன்னோடு தொடர்புடைய பொருளான சுண்ணாம்பிற்கு ஆகி வந்ததுனால இந்த வெள்ளை என்பது பண்பாகு பெயர். அடுத்தது இனிப்பு உண்டான். இனிப்பு என்பது அறுவகை சுவையில ஒரு சுவை. இப்ப இந்த இடத்துல இனிப்பு உண்டான்றப்ப அந்த சுவை அவன் உண்ணவில்லை, அந்த சுவை உள்ள பண்டத்தை உண்டான். பண்டம் என்பது பொருளுக்குள்ள வந்துடும். இவ்வாறு பண்பு பெயர், இனிப்பு என்பது பண்பு பெயர். அந்த இனிப்பு என்னும் பண்பு பெயர் பொருளான பண் பண்ட பண்டம் என்னும் பொருளுக்கு ஆகி வந்ததுனால இந்த இனிப்பு என்பதும் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பண்பாகு பெயர். அடுத்தது தொழிலாகு பெயர். இந்த அறுவகை முதல் ஆறு வகையில இறுதி வகை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தொழிலாகு பெயர். தொழிற்பெயருக்கும் வினைச்சொல்லுக்கும் வினையாளனின் பெயருக்கும் உள்ள வேறுபாடு என்னென்ன என்பதை வந்து முந்தைய பதிவுகள் அனைத்திலும் நமக்கு நன்றாக தெரியும். தொழிற்பெயர் காலம் காட்டாது, படர்க்கை இடத்துல மட்டும்தான் வரும் என்பது நமக்கு தெரியும். சரி, தொழிலாகு பெயர் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தொழிற்பெயர் அத்தொழிலார் ஆகும் உணவிற்கு ஆகி வந்தால் அதைத்தான் நம்ம தொழிலாகு பெயர் அப்படின்னு சொல்றோம். இப்ப எடுத்துக்காட்டுகள் பாருங்க. பொறி தின்றனர், பொங்கல் உண்போம். பொறி என்பது பொறித்தல் என்ற தொழில், பொறித்தல் என்ற தொழில் மூலம் கிடைத்த பயனான பொறி. அந்த நம்ம ஆஹ் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை அன்னைக்கு சாப்பிடுவோம்ல, அந்த பொறி பொறித்தல் என்னும் தொழில் மூலமா கிடைத்த அந்த பயனை குறிக்கிறது. பொறி தின்றனர்னா அந்த பொறித்தல் என்னும் தொழில் மூலமா கிடைக்கப்பெற்ற அந்த பொறியை உண்டனர், அந்த உணவை உண்டனர்னு சொல்றாங்க. அடுத்தது பாருங்க, பொங்கல் உண்போம். பொங்கல் என்பது பொங்குதல் என்னும் தொழிலால் கிடைக்கப்பெற்ற உணவான அந்த பொங்கலை நாங்கள் உண்டோம். அப்ப தொழிற்பெயர்கள் பொறி, பொங்கல் இவை இரண்டும் பார்த்தோம்னா பொரித்தல் பொங்குதல் என்னும் தொழிலால் கிடைக்கப்பெற்ற உணவிற்கு ஆகி வந்ததுனால இந்த பொறி பொங்கல் இவை இரண்டும் பார்த்தோம்னா அத்தொழிலால் ஆகும் உணவிற்கு ஆகி வந்ததுனால இவை இரண்டும் பார்த்தோம்னா தொழிலாகு பெயர். அப்ப இந்த பதிவுல முதல் ஆறு ஆகுபெயர்கள் குறித்து தெளிவாகவும் விரிவாகவும் அறிந்து கொண்டோம். மீதமுள்ள பத்து ஆகுபெயர்களை அடுத்தடுத்த பதிவுகள்ல காண்போம்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்ததென்றால் மற்றவர்களுக்கு பகிருங்க. உங்களின் மேலான கருத்துக்களை கருத்துக்கள் பகுதியில் தெரிவிங்க. தொடர்ந்து எங்களோடு இணைந்திருக்க மறக்காம Karka Kasadara யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.